சார், SavukkuShankar கைதுப்பட்டு அழைத்து வரவில் விபத்து வேற ஏற்பட்டிருக்கு, கைது செய்யப்பட்டிருக்காரு. திமுக குறிப்பா தமிழக அரசுக்கு எதிராக நிறைய வலைதளங்களை பேசி வந்தாரு.
இல்லை, இது வந்து எனக்கு இன்னும் அது முழுசாக எனக்கு விவரம் தெரியல, தெரிஞ்ச பிறகு.
அனைவருக்கும் வணக்கம். SavukkuShankar கைது செய்யப்பட்டார். SavukkuShankar சிறையிலே வந்து அடைக்கப்பட்டார். நேற்று கோவை நீதிமன்ற நீதிபதி என்ன சொல்றாங்கன்னா, SavukkuShankar வந்து பதினேழாம் தேதி வரையும் ஜெயிலில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவரும் சொல்லிட்டாரு. கோவை நீதிமன்றத்திலிருந்து நைட்டு வந்து SavukkuShankar வெளியே வரும்போது இந்த மாதிரி திமுக அரசு வந்து என்னை அடக்குது ஒடுக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு கூல குரல் கொடுத்துட்டு அவர் வந்து போயிட்டாரு. ஆக்சுவலாக வந்து SavukkuShankar ஏன் கைது பண்ணுறாங்க அப்படின்னா, கோவையில் இருக்கக்கூடிய சைபர் கிரைம் எஸ்ஐ சுஜாதா அவர்கள் இந்த மாதிரி நெட்டில் இணையத்தில் வந்து பார்த்துட்டு இந்த மாதிரி SavukkuShankar வந்து பெண் காவலர்களை வந்து அநாகரிகமாக வந்து பதிவு பண்ணுறாரு, பெண் காவலர்கள் மேலே வந்து கொச்சையாக வந்து போடுறாரு, அதே மாதிரி காவல்துறை அதிகாரிகள் மேலே தவறாக வந்து பதிவு பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி அவங்க தான் வழக்கு கொடுக்குறாங்க. அந்த வழக்கை எடுத்துக்கிட்டு தான் கோவை கோவையில் இருக்கக்கூடிய சைபர் கிரைம் போலீஸ் என்ன பண்ணுறாங்கன்னா SavukkuShankar தேனியில் வச்சு கைது பண்ணுறாங்க. கூடுதலாக என்ன, SavukkuShankar வந்து கஞ்சாவும் இருக்குது அப்படின்னு சொல்லி கைது பண்ணிடுறாங்களா. இப்போ இப்படிலாம் போயிட்டு இருக்கும்போது தான் கோவை நீதிமன்றம் வந்து பதினேழாம் தேதி வரை ஜெயிலில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணிடுது. இது வந்து சப்ஜெக்ட். இப்போ மெயின் என்ன அப்படின்னா, நம்மளோட Edappadipalanisamy நேற்றுக்கு வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அதில் பேட்டியில் அந்த பத்திரிகையாளர் வந்து கேட்குற அந்த மாதிரி SavukkuShankar வந்து கைது செய்யப்பட்டார், உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு Edappadipalanisamy ஒரே வார்த்தையில் எனக்கு தெரியாது, SavukkuShankar யாருன்னு எனக்கு தெரியாது, SavukkuShankar ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னா எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையில் வந்து கையை விரிச்சிட்டு வந்து போயிட்டாரு. அதான் சொல்லுவாங்க, சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பணத்துக்காக வந்து SavukkuShankar எந்த வேலையை வேணா செய்வார் அப்படின்னு சொல்லி தெரியும். அதுக்காக தான் வந்து அதாவது அதிமுக ஆட்சியில் எடப்பாடி அவ்வளவு கேவலமாக மட்டமாக அநாகரிகமாக வந்து பேசினார். அதுக்கப்புறம் வந்து திமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம் அதி திமுகவை எதுக்கணும் அப்படிங்கிற பேரில் அதிமுக போய் அதிமுக அவ்வளோ தூரம் வந்து முட்டு கொடுத்தாரு. அதிமுக வந்து காப்பாற்றுங்க, இந்த எலெக்ஷனில் எல்லாரும் அதிமுக வந்து ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி இப்போ அவர் அதாவது அதிமுக சார்பாகவே வந்து savukkumedia அப்படிங்கிற ஒரு மீடியா உருவாக்கி அவ்வளோ தூரம் முட்டு கொடுத்தாரு. என்னதான் முட்டு கொடுத்தாலும் எடப்பாடி ஒரே வார்த்தையில் வந்து சொல்லிட்டு போட்டார், யாருன்னு எனக்கு வந்து தெரியாதுங்க, இந்த பிரச்சனைக்கு எனக்கு சம்பந்தமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி வந்து சூப்பராக வந்து முடிச்சுட்டு போயிட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு சப்போர்ட் பண்ண சில பேர் என்னன்னா, திடீர்னு வந்து திமுக அரசால SavukkuShankar வந்து ஒடுக்கப்படுறார், பிதுக்கப்படுறார், நம்மளாம் சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி உட்காந்து கூவிட்டு இருக்காங்க. நம்மள மாதிரி யூடியூப்ல பேசுகிறவங்களுமே வந்து பேசியிருக்காங்க. நம்ம அவங்க மேலே நிறைய மரியாதை வச்சுருந்தோம். ஆனால் இந்த விஷயத்தில் வந்து அவங்க மேலே மரியாதை வந்து துளி துளியாக குறைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த கேஸை வந்து யார் கொடுத்தா அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு இவங்க அதை சொல்ல மாட்டாங்க. சுஜாதா அப்படிங்கிற சைபர் கிரைம் எஸ்ஐ தான் அந்த அந்த கேஸை வந்து கொடுக்குறாங்க. அந்த மாதிரி பெண் காவலர்கள் வந்து அதாவது பெண் காவலர்கள் உயர் அதிகாரிகள்கிட்ட பழகிறது எதுக்காக அப்படின்னா நெருங்கி பழகுவாங்க. எதுக்காக பழகுவாங்க? பதவி உயர்க்காக பழகுவாங்க. அவர் என்ன அழகா இருக்கார் அப்படி இப்படி சொல்லி கொச்சையாக வந்து பேசியிருக்காரு SavukkuShankar. அந்த வீடியோலாம் இணையத்தில் ஃபுல்லாக இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு அவங்க சுஜாதா வந்து கேஸ் கொடுத்துருக்காங்க. அந்த கேஸில் தான் SavukkuShankar உள்ளே போயிட்டு இருக்காரு. ஏதோ மக்களுக்கு போராடி உள்ளே போல, சரியா? அப்படி இருக்கும்போது நிறைய பேர் உட்காந்துட்டு நாம் தமிழர் கட்சி சார்பாக இருந்தவங்க அது எல்லாருமே சொல்ல SaattaiDuraimurugan தெளிவாக வந்து சொல்கிறாரு. அதை மீறியும் ஒரு சில பேர் கல்யாண சுந்தரம் குரூப்பில் கல்யாண சுந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா SavukkuShankar கைது பண்ண தவறு அப்படின்னு சொல்லி அவர் வீடியோ போட்டாராம். அதெல்லாம் பிறக்கி எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்களா கல்யாண சுந்தரமே வந்து சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி என்னையா இருக்குது, கேவலமாக இருக்குது. அதாவது ஒரு பெண் போலீஸை வந்து எப்படி SavukkuShankar வந்து அவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க. அவங்க பதவி உயர்வுக்காக ஆண் அதிகாரிகளோட வந்து அவங்க வந்து இதெல்லாம் நம்ம எப் அதாவது அந்த மாதிரி அவங்க வந்து இருந்துக்குவாங்க அப்படின்னா அது தவறு தானே. அப்போ அதை நீங்கள் கண்டிக்கணுமா இல்லையா? SavukkuShankar செயல்பாடுகளை நீ கண்டிக்கணும். கண்டிக்காமல் சும்மா வந்துட்டு திமுக அரசு வந்து இது பண்ணுது, அது பிதுக்குது, ஒதுக்குது அப்படின்னா அதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த விஷயத்தை நூற்றுக்கு நூறு தவறு வந்து SavukkuShankar மேலே தான். அவங்களுக்கு ஆதரவாக இபிஎஸ்க்கு ஆதரவாக தானே savukku பேசினார். அவரே வந்து எனக்கு தெரியாதுன்னு சொல்லி போயிட்டாரு. நம்ம மட்டும் என்ன கருத்துரிமை அப்படிங்கிற பேரில் நம்மளும் இது பண்ண, கருத்துரிமைனா ஃபஸ்ட்டு என்ன? ஒரு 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 கவர்மெண்ட் அதிகாரி வந்து மக்கள் பணத்தை வந்து ஆட்டையை போடுறாரு, லஞ்சம் வாங்குறாரு, ஊழல் வாங்குறாருன்னா அதை எடுத்து சொல்லுங்க, ஆமாங்க அது வந்து தவறுங்க, நம்மளும் குரல் கொடுக்கலாம். ஒரு பெண் அதிகாரி வந்து ஒரு ஆண் அதிகாரி கூட, ஒரு உயர் அதிகாரி ஆண் உயர் அதிகாரியோட வந்து இப்படி லிங்க் வச்சுக்கிறாங்க, அது வந்து பதவி உயர்வுக்குன்னு பேசுறதெல்லாம் வந்து ஏற்றுக்கவே முடியாது. அவங்களுக்கு முட்டு கொடுத்து பேசுகிற எல்லாரையும் நீங்கள் வந்து புறக்கணிங்க. SavukkuShankar ஊடக புரோக்கர், அவருக்கு இந்த தண்டனை வந்து நூறு சதவீதம் தேவைதான். இப்படிப்பட்ட ஒரு ஆளை தண்டிச்சாதான் அடுத்தவனுக்கு பெண் காவலராகட்டும் சரி பெண்களையும் சரி தப்பாக பேசுகிற எண்ணம் வந்து வராது அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெரிவிக்கிற கருத்து. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.